ஏரியில் வந்து ஒரு 3-4 குரூப் இருக்குங்க.
ஆ.
ரைசிங்னு இருக்காங்க. ரைசிங், அது சிட்லப்பாக்கம் ரைசிங்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஏரியில் வந்து அந்த குப்பைகள்லாம் இருக்க எடுத்து வெளியில் போடுவாங்க.
ஆ, சிட்லப்பாக்கம் ரைசிங். ஆஹா.
அடுத்து நிழல்னு ஒரு அமைப்பு இருக்குது.
நிழல்.
ஆமாம், அவங்க வந்து இயற்கை மரங்கள்லாம் வந்து இந்த ஓரமாக வைப்பாங்க, அந்த சைடு வைப்பாங்க.
ஓகே. ஆமா, அந்த சைடுலாம் வளர்க்குறாங்க.
அப்புறம் வாக்கிங் கிளப்னு இருக்குங்க.
ஆ, சரி. ஓ.
அவங்க வந்து ஒரு ஆள்கிட்ட வந்து 50 ரூபா கலெக்ட் பண்ணி வந்து இந்த நடைபாதையை வந்து தூய்மைப்படுத்துறது.
ஆ. ஓ.
அந்த தூய்மையாளருக்கு வந்து 6000 ரூபா சம்பளம். அதே போல் வந்து
ஓ, அந்த மினரல் வாட்டர் வைக்கிறதெல்லாம் அவங்க தானா?
ஆமாம் ஆமாம், அவங்க தான் அந்த மினரல் வாட்டர் வைப்பாங்க.
ஓ, ஓகே.
அது ஒரு 3000 3500 ரூபாய்.
ஆ.
அது வந்து அவங்க வந்து அந்த பணி அவங்க பண்ணுவாங்க.
அது குறிப்பா எல்லாம் ஓய்வு பெற்ற அதிகாரிகள்லாம்.
ஆமாம் ஆமாம், அது இருக்காங்க.
ஆ.
அதில் நிறைய பேர் வந்து இராணுவத்தில் பணியாற்றியவங்க இருக்காங்க, சிபிஐயில் பணியாற்றியவங்க இருக்காங்க, இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஐபியில் பணியாற்றவங்க இருக்காங்க. ஸோ அப்படி பல இருக்காங்க இங்கே வந்து.
சூப்பர், சூப்பர்.
அதுக்கு அடுத்து நாங்கள் பண்ணுறது, நாங்கள் வந்து முழுமையாக வந்து ஒரு கண்காணிப்பு போலங்க. இப்போ வந்து இந்த லெட்ரின் இது ரெஸ்ட் ரூம் இருக்குது, அதில் லைட்டு இல்லைன்னா லைட்டு ஏற்பாடு பண்ணி பண்ணுறது, அதுக்கு பெனாயிலாம் கொஞ்சம் வாங்கி கொடுக்குறது.
ஓகே. ஆமா. ஆ. ஓகே.
ஸோ இதெல்லாம் பார்த்து வந்துருக்கோம்.